அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமான அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அனைத்து புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர், தோழர்கள் மற்றும் கியாமத் நாள் வரை அவர்களை பின்பற்றும் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நமது முந்தைய வீடியோவில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிள்ளைகளான நபிஷித் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை நாம் பார்த்தோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கவில்லை என்றால் மேலே உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கலாம். இன்று நாம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோக்களை உருவாக்குறதுக்கு நாங்க நிறைய உழைப்பையும் ஆய்வுகளையும் செய்கிறோம். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் நீங்க எங்களுக்கு உதவ விரும்பினா வெறும் 29 ரூபாயில எங்க சேனலோட மெம்பர்ஷிப்ல சேரலாம். இந்த சேனலின் நோக்கம் எந்த விதமான பொழுதுபோக்கிற்காகவும் அல்ல. இந்த வீடியோக்கள் உங்கள் மார்க்கத்தை தெளிவாக புரிய வைக்கவே உருவாக்கப்படுகிறது. நீங்கள் எங்களை ஆதரிக்க விரும்பினால் எங்களது மெம்பர்ஷிப்பில் சேரலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்களை ஆதரிப்பீர்கள் என நம்புகிறோம். அல்லாஹ் உங்களுடைய வலியும் பாரங்களையும் குறைத்து உங்களுடைய அனைத்து சிரமங்களிலும் உதவி செய்து உங்களுடைய ரிஜக்கில் பரக்கத் வழங்குவானாக. ஆமீன். நீங்க ரெடியா இருந்தா வீடியோ ஆரம்பிப்போம். இத்ரீஸ் என்ற பெயரின் பொருள் விளக்கமளிப்பவர் அல்லது விளக்கி உரைப்பவர் என்று கூறப்படுகிறது. இது இஸ்லாமிய மரபுகளுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு கருத்து. ஏனெனில் அவர் இறைவனின் செய்திகளை மக்களுக்கு விளக்கி உரைக்கும் பணியை செய்தார். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் எந்த காலத்தைச் சேர்ந்தவர்? பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களில், அதாவது 7வது தலைமுறையில் வந்தவர்கள் என்று கூறுகிறார்கள். சிலர் அவர் யாஃகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றலாக இருக்கலாம் என்று கூறினாலும் பெரும்பாலானோரின் கருத்தின்படி அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றலே. நீங்கள் கேட்கலாம், இந்த தகவல்கள் எங்கிருந்து கிடைக்கின்றன? இஸ்லாமிய வரலாற்றில் தகவல்களின் ஆதாரங்கள் 3 வகையாக பிரிக்கப்படுகின்றன. முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிந்தைய காலம். இந்த கால வரலாற்று தகவல்கள் நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் இஸ்னாத் மூலம் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு செய்தி யார் வழியாக நமக்கு வந்தது என்று தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அந்த தொடரில் ஏதேனும் ஒரு நபர் நம்பகத்தன்மையற்றவராக இருந்தால் அந்த செய்தியை நாம் ஏற்க மாட்டோம். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தைய காலம். இந்த தகவல்களுக்காக நாம் பெரும்பாலும் இஸ்ராயீலியாத் எனப்படும், அதாவது பீப்பிள் ஆஃப் the book, யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களின் வேதங்களிலிருந்து, அதாவது தோரா மற்றும் இஞ்சில் பெறப்பட்ட செய்திகளை சார்ந்து இருக்கிறோம். இந்த இஸ்ராயீலியாத் செய்திகளும் 3 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதலில் islam நிராகரிக்கும் செய்திகள். இஸ்லாமிய ஷரியாத்திற்கு முரணாக உள்ள செய்திகளை நாம் முற்றிலுமாக நிராகரிக்கிறோம். உதாரணமாக லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவங்கள் செய்ததாக சில இஸ்ராயலியாத் செய்திகள் கூறுகின்றன.
இறைவனின் தூதர்கள் தூய்மையானவர்கள் என்பதால் islam இந்த செய்திகளை நிராகரிக்கிறது. அடுத்து islam உறுதிப்படுத்தும் செய்திகள். குரான் அல்லது ஆதாரபூர்வமான ஹதீஸ்களுடன் ஒத்துப்போகும் செய்திகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். உதாரணமாக, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டார்கள் என்ற குரானின் குறிப்பு இதற்கு ஒரு உதாரணம். கடைசியாக islam உறுதிப்படுத்தவோ நிராகரிக்கவோ செய்யாத செய்திகள். பெரும்பாலான இஸ்ராயேலியாத் செய்திகள் இந்த வகையைச் சேர்ந்தவை. இந்த செய்திகளை நாம் எச்சரிக்கையுடன் எடுத்துக்கொள்கிறோம். அவற்றிலிருந்து நல்ல படிப்பினைகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதை முழுவதுமாக நம்பவோ அல்லது நிராகரிக்கவோ மாட்டோம். வல்லாஹு அஃலம், அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன் என்று கூறி முடித்துக் கொள்வோம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பற்றி குரானில் விரிவாக கூறப்படவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 840 வயதாக இருந்தபோது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார் போன்ற சில தகவல்கள் இஸ்ராயேலியாத் செய்திகளில் இருந்து கிடைக்கின்றன. இந்த செய்திகளின்படி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயரமான, அழகான, கம்பீரமான மற்றும் அமைதியான மனிதராக இருந்தார். அவர் நிதானமாக பேசுவார், எப்போதும் தாழ்மையுடன் நடப்பார், ஆழ்ந்த சிந்தனையுடன் இருப்பார் மற்றும் ஞானமான ஆலோசனைகளை வழங்குவார். இஸ்லாமிய இலக்கியங்களின்படி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றைய ஈராக்கில் உள்ள பாபிலோன் நகரத்தில் பிறந்தார். அவருக்கு இறைவனின் வெளிப்பாடு வருவதற்கு முன் அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனான ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட சட்டங்களை பின்பற்றினார். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பெரியவரான பிறகு அல்லாஹ் அவருக்கு நபித்துவத்தை வழங்கினான். அந்த காலத்தில் மக்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் பாவங்களில் மூழ்கியிருந்ததால் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாபிலோனை விட்டு வெளியேற முடிவு செய்தார். அவருடைய மக்களில் சிலர் அவரை பின்தொடர்ந்து வந்தார்கள். அடுத்து அவர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், நாங்கள் பாபிலோனை விட்டு வெளியேறினால் இது போல ஒரு இடத்தை எங்கே கண்டுபிடிப்போம் என்று கேட்டார்கள். அதற்கு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நாம் அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தால் அவன் நமக்கு சிறந்த வழியை காட்டுவான் என்று கூறினார். எனவே அவர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் எகிப்து நாட்டை அடைந்தனர். அங்கே நைல் நதியைக் கண்ட இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதன் கரையில் நின்று சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன் என்று கூறினார். இஸ்லாமிய நூல்களின்படி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் 40 வயதில் இறை தூதராக நியமிக்கப்பட்டார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் வழங்கப்பட்ட வயதை ஒத்துள்ளது. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மக்கள் நெருப்பை வணங்க ஆரம்பித்திருந்தனர். அவர் தன் நேரத்தை இரண்டாக பிரித்துக் கொண்டார். வாரத்தில் 3 நாட்கள் மக்களுக்கு உபதேசம் செய்வார். மீதமுள்ள 4 நாட்கள் இறை வழிபாட்டில் மட்டுமே ஈடுபடுவார். ஆல் தபரி போன்ற பல அறிஞர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகுந்த ஞானமும் அறிவும் இருந்ததாக கூறுகிறார்கள். இஸ்லாமிய தஃப்சீர் நூல்கள் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் பேனா கொண்டு எழுதிய முதல் மனிதர் என்றும், நட்சத்திரங்களின் இயக்கத்தை அவதானித்து அறிவியல் அளவீடுகளை அமைத்த முதல் மனிதர் என்றும் கூறுகின்றன. இந்த குணங்கள் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் ஆதம் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களின் காலத்திலே வாழ்ந்தவர் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இப்னு அரபி அவர்கள் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களை தத்துவ ஞானிகளின் நபி என்று வர்ணித்துள்ளார். ஆடை தயாரிக்கும் கலையையும் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களே கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. குரானில் உள்ள சூரா மரியமில் 56 மற்றும் 57 வசனங்களுக்கு இப்னு கதிர் அவர்கள் விளக்கமளிக்கும் போது ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிராஜ் பயணத்தின் போது நான்காவது வானத்தில் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களை சந்தித்தார்கள். ஒரு ஹதீஸில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவரை நாம் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தினோம் என்ற குர்ஆனின் வசனத்தின் பொருள் என்னவென்று கேட்டார். அதற்கு கஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். அல்லாஹ் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆதமின் பிள்ளைகள், அதாவது அவரது காலத்தில் உள்ளவர்கள் செய்யும் நற்செயல்களுக்கு சமமான கூலியை உனக்கு வழங்குவேன் என்று வெளிப்படுத்தினான். இதை கேட்ட இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் இன்னும் அதிகமாக நற்செயல்களை செய்ய விரும்பினார்கள். அப்போது அவர்களை சந்தித்த ஒரு வானவரிடம் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் தாம் இறந்த பிறகு அந்த நன்மைகள் கிடைக்காமல் போகலாம் என்ற அச்சத்தில் மரணத்தின் தூதரிடம் பேசி தங்கள் வாழ்நாளை நீட்டிக்க முடியுமா என்று கேட்டார். அந்த வானவர் அவரை தன் சிறகுகளில் சுமந்து வானங்களுக்கு சென்றார். அவர்கள் நான்காவது வானத்தை அடைந்த போது மரணத்தின் தூதர் பூமியை நோக்கி இறங்கிக் கொண்டிருந்ததை கண்டனர். இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களின் கோரிக்கையை அந்த வானவர் மரணத்தின் தூதரிடம் தெரிவித்தார். அதற்கு மரணத்தின் தூதர், இத்ரீஸ் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அவர் என் முதுகில் இருக்கிறார் என்று பதிலளித்தார். அதற்கு மரணத்தின் தூதர் ஆச்சரியத்துடன், நான்காவது வானத்தில் அவரது உயிரை எடுக்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடப்பட்டது. அவர் பூமியில் இருக்கும்போது நான் எப்படி அதை நான்காவது வானத்தில் எடுப்பது என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் என்று கூறினார். அதன்பின் அவர் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களின் உயிரை எடுத்தார். இதுவே அவரை நாம் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தினோம் என்ற வசனத்தின் பொருளாகும். இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களின் வாழ்க்கையைப் பற்றி குரான் இரு குறுகிய வசனங்களில் குறிப்பிடுகிறது. சூரா மரியமீலில் 56 மற்றும் 57 வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், மேலும் இத்ரீஸ் பற்றி இவ்வேதத்தில் நீர் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக அவர் ஒரு சித்தீக், சத்தியவான் ஆகவும் நபியாகவும் இருந்தார். மேலும் நாம் அவரை ஓர் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தினோம். இந்த உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தியது என்பது ஆன்மீக ரீதியான உயர்வை குறிக்கிறது என்று தஃப்சீர் அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதன் மூலம் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களுக்கு நபித்துவமும் கண்ணியமும் வழங்கப்பட்டது என்பது நமக்கு தெரிகிறது. வேறு சில குரான் வசனங்களில் சூரா அல் அன்பியா மற்றும் வேறு சில இடங்களில் இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் இஸ்மாயில் மற்றும் துல்கிஃபில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருடன் பொறுமையுள்ளவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக, நல்லோர்களில் ஒருவராக வர்ணிக்கப்படுகிறார்கள்.
இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் உறுதியாக சொல்லக்கூடிய தகவல்கள் இவ்வளவுதான். சில தஃப்சீர் அறிஞர்கள் அவரை நாம் ஓர் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தினோம் என்பது அவர் உண்மையில் வானங்களுக்கு உயர்த்தப்பட்டார் என்பதை குறிப்பதாக கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃப்ராஜ் பயணத்தின் போது இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களை நான்காவது வானத்தில் சந்தித்தார்கள் என்பது புகாரி போன்ற நம்பகமான ஹதீஸ் நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்ரீஸ் (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களின் வாழ்க்கையிலிருந்து நாம் நிறைய படிப்பினைகளை பெறலாம். குறிப்பாக அவர் ஞானத்தையும் அறிவையும் தேடினார் என்பதும் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இஸ்லாத்தில் அறிவை தேடுவது ஒரு முக்கியமான வழிபாடாகும். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வரலாற்றை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். மேலும் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் எங்கள் புதிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நபி அவர்களின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறோம்.